ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரியகுமார் யாதவே தலைவா உன் முன்னாடி நான்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு தலை வணங்கி ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து ஒரு இளம் வீரருக்கு அப்படின்னா நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். பஞ்சாப் அணியில் இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு அஷ்டோஷ் சர்மா. இந்த மும்பைக்கும் பஞ்சாபுக்கும் இடையான கேமில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆன மும்பை 192 அடிச்சிருப்பாங்க. சூரியகுமார் யாதவ் 53 பந்தில் 78 ரன்னு, 7 4 3 6ன்னு பிரித்து மேய்ஞ்சிருப்பாரு. இவர் ஒரு புறம் வந்து ப்ரெஷர் இல்லாத சமயத்தில் அடித்தார். ஆனால் இன்னொரு புறம் பஞ்சாப் அணியில் ஆரம்பத்திலே 14 ரன்னுக்கே 4 விக்கெட் வந்து போயிருக்கும். அப்போ கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனது சஷாங்க் சிங்கும் இன்னொரு புறம் வந்து அஷ்டோஷ் சர்மா, இவங்க ரெண்டு பேர் தான். அதில் வந்து அஷ்டோஷ் சர்மா வந்து 28 பந்தில் 61 ரன்னு, 2 4 7 சிக்ஸர்னு பிரித்து எடுத்திருப்பாரு. அவர் அடித்த ஷாட்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக வந்து போயிருக்கும். ஜென்ரலாக வந்து இப்போதைக்கு வந்து ஏபிடி போன பிறகு மிஸ்டர் 360 டிகிரி அப்படின்னு சூரியகுமார் யாதவ் தான் வந்து சொல்கிறாங்க. எல்லா டேரக்ஷன்லையும் வந்து சிக்ஸர்களை வந்து பறக்க விடுவார். அப்படிப்பட்ட ஸ்கையே வந்து இந்த கேமில் 3 சிக்ஸ் மட்டும் தான் அடிச்சிருப்பாரு. ஆனால் அஷ்டோஷ் சர்மா இந்த சீசன் இந்த கேமில் மட்டும் இல்லாமல் இந்த சீசன்லேயே வந்து ரொம்ப அபாரமாக வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. எல்லாருடைய கவனமும் இவர் மேலே வந்து படுது. எப்படி வந்து ரிங்கு வந்து ஒரு 5 சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டு எல்லாருடைய கவனத்தை ஈர்த்தாரோ அதே மாதிரி அஷ்டோஷ் சர்மா இந்த கேமில் மேட்சையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தாருன்னா வேற லெவல் இருந்திருக்கும். பட் அது முடியலை. ஆனால் வந்து 7 சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருப்பாரு. அதில் பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவர்லலாம் வந்து பயங்கரமான சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. சூரியகுமார் யாதவ் மாதிரி இவரும் சிக்ஸ் அடிக்கிறார். ஸ்கை கூட வந்து கால்கள்லாம் நகர்த்தி தான் சிக்ஸ் அடிப்பார். இவர் வந்து கால்களை பெருசாக நகர்த்தாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சிக்ஸ் அடிக்கிறார். அதனால தான் இவருடைய பேட்டிங் எபிலிட்டியை பார்த்துட்டு ஸ்கையே வந்து கையெடுத்து கும்பிட்டு தலை வணங்கி நீ வேற லெவல் பா அப்படிங்கிற மாதிரி வந்து பாராட்டியிருப்பாரு. நன்றி.